வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1111ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. பைபாஸ் ரோட்டு மேலே இருக்குதுங்க. இது நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ரோடு ஃபேஸ் வந்துங்க ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குதுங்க. 24.5க்கு 90ன்னுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் மேலேயே இருக்குதுங்க. ஷோரூம் கட்டுறக்குங்க, கடை கட்டி விட்டுருக்குங்க, ஓன் ஷோரூம் போடுறக்குங்க. அருமையான நடக்குதுங்க. பைபாஸ் மேலே ஒரு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல சாய்ஸுங்க இது. மொத்தம் வந்து 5 சென்ட் லேண்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்துங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் நியூ திருப்பூருங்க. நியூ திருப்பூர் நேதாஜி அப்பரல்ஸுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இது வந்துடுதுங்க. பைபாஸ் ரோடு சர்வீஸ் ரோடு மேலேயே இருக்குதுங்க. ஒரு பேக்கரி கட்டுறக்குங்க, இல்லைன்னா கடை கட்டி பின்னாடி வீடு கட்டுறக்கும் அருமையான இடம். ஓன் ஷோரூம் கட்டுறக்கும் சூப்பரான இடங்க இது. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அர்ஜென்ட் சேலுங்க. தாராளமாக வந்தங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இது மாதிரி தனியாக ஒரு 5 சென்ட்டு 6 சென்ட்டு வேணுங்கிறது பைபாஸ் ரோட் மேலே வந்துங்க. ரேராக தான் இந்த மாதிரி இது சின்ன சின்ன இடங்கள் கிடைக்குங்க பைபாஸ் மேலே. இல்லைன்னா ஏக்கர் கணக்கில் தான் கிடைக்குங்க. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு 12 லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.